அமைதிக்காக சினம் களைதல். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும். பிரசங்கி 7:9. நம்மால் ஏற்க முடியாதவைகள் நமக்கு எதிராய் சொல்லப்படும் போது அல்லது செய்யப்படும் போது ஏற்படும் உணர்வுகளின் கொந்தளிப்பே கோபம் என்பதாகும். இவ்வுலகத்தின் அனைத்து சம்பூர்ணங்களையும் அறிந்து அனுபவித்து விட வேண்டுமென தனது அறிவாலும் ஆற்றலாலும் அதிகாரத்தாலும் பொருளாலும் அனுபவித்த ஞானி சாலமோன் கற்றுக்கொண்ட உண்மை என்னவெனில், கடவுள் இல்லாத அனைத்துமே வீண் என்பது ஆகும். எனவே நல்வழியில் நடக்க அவர் போதிக்கும் பாடமே உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, அது மூடனின் செயல் என்பது ஆகும். அதாவது மெய்யறிவு படைத்தவர்களிடம் கோபம் தங்கியிருப்பதில்லை என்பதாகும். கோபம் என்பது பசி, தாகம் என்பது போல ஒரு உணர்வு. அது நமது கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்பதே ஞானியின் கருத்து ஆகும். பசிக்கிறது என்பதற்காக அல்லது தாகம் ஏற்படுகிறது என்பதற்காக தகுதியற்றவைகளை நாம் புசிப்பதில்லை, குடிப்பதும் இல்லை. நமக்கு ஏற்றவைகளையே, தகுதியானவைகளையே நாம் புசிக்கின்றோம், குடிக்கின்றோம். அவ்வாறே கோபம் ஏற்படும் பொழுதும் அதனை நெறிப்படுத்த வேண்டும் என்பதே ஞானி சுட்டிக்காட்டுகின்றார். திருமறையும் இதனை தெளிவுபடுத்துகின்றது. உன் மனதில் சீக்கிரம் கோபம் கொள்ளாதே எனும் ஞானியின் சொற்கள் யாக்கோபு நிருப ஆக்கியோனின் கூற்றை உறுதிப்படுத்துகின்றது. கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருங்கள். கோபம் கட்டுப்படுத்தப்படவில்லை எனில் அது காட்டாறு போல அணையினையும் உடைத்து அழிவினையும் பெரு நாசத்தினையும் உருவாக்கி விடுகின்றது. இது அறிவின் அடையாளம் அல்ல, மூடத்தனத்தின் அடையாளம். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துவது மெய்யறிவின் அடையாளம். இதனை ஞானி பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடுக்குகிறவன் உத்தமன் என்கின்றார். நீதிமொழிகள் 16:32. நமது அன்றாட வாழ்வில் அமைதி காணவும் மற்றவர்கள் அமைதி பெற்று வாழவும் கோபத்தினை தவிர்த்து சாந்தமாய் வாழ்வோம். ஜெபம். ஆற்றல் நிறைந்த ஆண்டவரே, எமது வாழ்வில் சினம் கொள்ளாமலும் அமைதி இழக்காமலும் வாழ்ந்திடவும் அருளினை தந்து வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.